இப்பெல்லாம் அண்ணன் கொடுக்குற மேட்டரும் துட்டும் பத்தே மாட்டேங்குதுடா.
அப்ப நான் பிச்சை எடுக்கலான்றியா?
நீ போய் எடு.
நீ வா.
ஏய் கணேசன் ஒன்று இருக்குல்ல, போன வாட்டி கிரிக்கெட் மேட்ச், இந்த வாட்டி ஃபுட்பால் மேட்ச்.
வரமாட்டான் போல் தெரியுது.
உன் பழைய வணக்கத்தை வச்சாதான், இல்லைன்னா வேலைக்கு ஆகாதாட்டு.
ஆமாண்டா,
ஏய் அண்ணா வராரு, எல்லாரும் மரியாதை கொடுங்க, கவுத்தெல்லாம்.
ம் ம்
அதெல்லாம் கொடுப்போம் பாரு. போ.
அண்ணா வணங்கண்ணா.
நான் வணக்கண்ணா. டேய் வணக்கம் ஐயா.
வணங்கண்ணா.
என்னாட்டு? ம் ம்
நோ, ஏரியால ஃபுட்பால் மேட்ச்சு, ஏரியால பெரிய ஆள் நீங்க, உங்ககிட்ட சொல்லாம செய்ய முடியுமா?
கொஞ்சம் பார்த்தேண்ணா,
ஏய் யாரை பார்த்து பார்த்து செய்யுன்ற? எவ்வளோ பெரிய மனசு தெரியுமா அண்ணனுக்கு? குட்டா ஆயிரம் ரூபாய் தான் கொடுப்பாரு.
அதாவது கொடுக்குறாரு.
ம்
ரொம்ப யோசிக்காதண்ணா. குண்ணா
ம் கரெக்டாக பண்ணுறானுங்க.
நான் வந்துடுறேன் மேட்ச்சு கண்டிப்பா.
நான் மேட்ச் எல்லாம் போய் டிவியில் ஆயிரம் ரூபாய் வைத்து கொண்டு நாம என்ன.
போனா போ. ஏய்
ஏய் கிஞ்சிட்டே அவசர இங்க வா.
ஐயா கீஞ்ச வாய் வச்சுட்டு கீஞ்ச தோசை கூப்பிட்டாரு பாருங்களா.
ஏய் இன்சைட் வாடா.
வரைக்காத, அதான் பதில் பதில் கலாச்சிட்டல போ.
என்னடா இருக்கு?
சிக்கனு மட்டனு எறா சுறா புறா ஆம்லேட் ஆப்பாயில் பள்ளி மிட்டாய் பப்பாளி வயல போதப்பாக்கு புண்ணாக்கு கோலு சுண்டலு வேர்க்கடலை.
ஏய் இர்றா இர்றா,
ஆர்டர் எவ்வளோ நக்கலா சொல்லுது பாரு.
எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு பிளேட் எடுத்துக்கோ, அப்புறம் ரெண்டு ஃபுல் எடுத்துக்கோ.
ம் மச்சான் ரொம்ப ஆட்டா இருக்கு, அப்படியே நாலு பீர் சொல்லலாம். ம்
எத்துக்க எத்துக்கண்ணா திட்டே.
ஏய் அண்ணங்கிட்ட நிறைய துட்டு இருக்குதுடா.
என் வீட்டு பணம் என்னமோ இவன் வீட்டு துட்டு மாதிரி பேசுறான்.
ஏய் இப்படி போ, ஆயிரம் ரூபாய் பத்தின வெளியே ஓடிடலான்னு பாக்குறியா? எதிர்த்து எதிர்த்து ஏட கூடமா பேசுது பாரு.
நான் என்னடா பண்றது?
டேய் இது எர்றா.
எனக்கு குவார்டர் பட்டாணி, உங்களுக்கு கூலிங் பீரா?
ராஜா ஸ்கூல் போறது இல்லையாம்மா?
இவர் மட்டும் காலேஜ்ல இருந்து அப்படியே வந்துட்டாரு.
ஏய் சப்ப சம்.
ஓயா
காலையில இருந்து என்னென்ன பேச்சு பேசுது, வாய் திறக்குற நீ. எவ்வளோ இறங்கி பேசுறேன், கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லை மாமா.
அட உர்ற
என்ன மச்சான் சரக்கு அடிக்கிற நாங்களே இப்படிலாம் லுக்கு கொடுத்தது இல்லை, கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிற நீ எதுக்கு இப்படிலாம் லுக் கொடுத்துனுக்குற?
மச்சான், ஆயிரம் ரூபாய் குத்தவன் ஆப்போசிட்ல நிக்கிறான்டா.
ஏய் ஃபர்ஸ்ட் ஹாஃப் மேட்சை ஸ்டார்ட் பண்ணுங்கடா.
ஆப்போசிட் மக்க மாதிரி ஆனாங்க மச்சி. கட்சி வலை ஏறி அடிச்சிருக்கணும்டா. எல்லாம் இந்த சப்பையால வந்தது.
என்னம்மா நடிக்கிற?
அசால்ட்டா ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க. இல்லைன்னா கப்பு நம்புதுதான் மச்சி.
ஓ, அதுக்குள்ளையாடா ஃபுட்பால் மேட்சை நடத்திட்டீங்க.
ஃபர்ஸ்ட் கோல் அடிக்கும் போது மட்டும் ஆஹா ஓஹோன்னு தூக்கி கொண்டாடுனீங்களாடா. ஒரு ஷாட் மிஸ் பண்ணவனே எல்லாம் சேர்த்துட்டீங்க.
ஆ, அப்படியே மெயின்டைன் பண்றீங்களடா.
இந்த மாசத்தை விட அடுத்த மாசம் வெயிட்டா ஒரு டோர்னமெண்ட் நடத்துறோம்ல, அதுல இந்த சப்பையை சேர்த்து கூடாதுடா.
ஓய்
அடுத்த மாசம் மேட்சா?
நம்ம பையன் தான். ஏ அட்டே ஜெயாலுங்க ஏரியாக்குள்ள பூந்து நம்ம உளிய போட பாக்குறானுங்கடா.
ஏய் என்னடா சொல்ற?
சீக்கிரம் வாங்கடா, வாடா.
அவனுங்களை விடாதீங்கடா.
ஏய் விடாத விடாத, புடிக்கடா அவங்கள.
இந்த சப்பை எவ்வளவு சார் பண்றத காட்டுடா.
ஒன்னு ரெண்டு மூணு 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 ஆறு இதான் மச்சான் எங்க ஊரு நாத்து மெட்ராஸ் பாரு.
ஏய் அண்ணன் மேல போட்டாரு தீரவாடா.
வாண்டாண்டா வாண்டாண்டா எங்க கிட்ட வாண்டாண்டா. ஏ வரப்போ ஏ வத்திப்போ ஏ அண்ணாண்டா போ.
ஏய் சி காத்தாடியா குடு.
ஐயா தோபாரா வந்துட்டார் பாரு, கிளம்பு.
ஏய் எவ்வளோ தூரத்துல இருந்து ஓடியாந்துக்கிறேன், நின்ன இடத்துல காத்தாடியா புடிச்சிட்டு கதையா சொல்ற குற.
எவ்வளோ தழு ஓடி வந்ததுல கதை இல்லை, யார் முதல்ல புடிச்சாலும் அத்தா கதை. கிளம்பு.
ஏய் சி காத்தாடியா குடு, ஓவரா பேசிக்கிட்டு குற.
துடா ஐட்டாகிறான்னு பாரு, இல்ல ஆள்தான்.
சூஸ்திரம் சைஸு கூட இல்ல, நான் பேச்சு பேசுவேன் பட.
ஏரியால மாட்டாதியா போயிடு, மாட்டுவே. தள்ளுப்பா.
வணக்கம் வாத்தியாரே. என்ன கண்டுக்காம போறாரு?
என்ன மச்சான், எதனா பிரச்சனையா?
ஏய் சப்ப.
காத்தாடிக்கிற அவ்வளவுதான் ஓடியாந்தா என்னடா மேட்ரு மொக்கையாயிடுச்சு.
டேய் என்னடா பழைய சோறுங்க வருது? ஏய் இதான் ஏரியால பூந்துட்டாங்களா?
இவனா
நம்ம தாண்டா அவன் ஏரியால பூந்துக்கிறோம். என்ன முடிச்சிட்டியா?
முடிச்சிருவானுங்க போல தெரியுது மச்சான்.
ஏய்
மச்சான் பழைய மொக்க.
போ சொல்லு, முடியல.
ஏய் அழுக்கு மொக்க மூடு.
அந்த பண்ணி முஞ்ச என்ன போ சொல்லு, போட்டுருவேன்.
சோப்பு போட்ட பண்ணி சொல்லியும் கேட்க மாட்டேங்குதே.
ஏய் அட்டெட்டு ட்ரிபிள் எட்டு எங்க ஏரியால மாட்டினா மொக்கட்டு. எங்க முனிமாக்கா பகல் அடிக்கின்னு போச்சான் பழைய பட்டு. ஐயே மூஞ்சிங்கள பத்தியா இதுங்களுக்கு?
நேடா அடுக்கு மொழியில பேசுறான்.
இதுங்களை அடிக்க பொருள் ஏத்துன்னு வந்துக்கிற பட.
ஜெயா ரவுடி நீங்க கமரை கட்டு கரண்ட் பில்லு கட்டு பாக்கெட்ல துட்டுன்ட்டு போறான்.
முடி வளர்த்தவனை கூட வச்சிருந்தா மூளை இருக்காதுன்னு சொன்னது உண்மைதான்டா. போங்கடா, தொழிலாவது பார்த்துருப்பேன்.
ஐயோ, இடுப்பு கல்யாண சத்திரம் அடுப்பு மாதிரியே இருக்குது பார். இது வேற ஆட்டி வேற காட்டுது கடல் பண்ணி. போடா, முன்னழகே பார்க்க முடியல, இதுல வேற பேக் வேற வைப்ரேஷன்ல காட்டுறான். பூ நாதார் நாய்.
ஏய் சப்ப,
என்ன மச்சான்
உன் பேருக்கு ஏத்த மாதிரி சப்ப தட்டியடா.
ஏய் போர்டுக்குள்ள கையை வச்சுனுக்கிற, சி கையெடு.
என்ன பண்ணாங்க இப்ப? ஆடு.
எதையுமே ஆடாத ஒழுங்கா.
ஆமா, நீங்க ஆடிட்டாலும் ஆடு மூடிக்கின்னு.
இந்தாடா. யாரு போறா.
பாஸ் பாஸ்
டேய் பாசா, உன்னதான்டா பாஸ்ன்னு கூப்பிடுறான்.
நானா பாஸ்?
ம் இங்க அட்டுங்கிறது யாரு பாஸ்?
ஏன் அவன் பேருக்கு காது குத்தி கடா வெட்ட போறியா?
அது இல்ல பாஸ், ஒரு சின்ன மேட்ரு.
ஆ மேட்ருன்னா சாலாக்கா கிட்ட போடா, எங்க உயிரை ஏன்டா வாங்கினுக்கிற, போடா.
ரொம்ப நாளா என் முறை பொண்ண சேஸ் பண்ணி சேஸ் பண்ணி லவ் பண்ணேன் பாஸ்.
சேஸ் பண்ணியா? யாரா ஃபைட் மாஸ்டர்? பாண்டி மாஸ்டரா? சூப்பர் மாஸ்டரா அவரு?
அடி இருங்க பாஸ், அத ஒருத்த கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி ஒரே டிஸ்டர்ப் பண்றான் பாஸ்.
ஆ ஆ
டேய் அதெல்லாம் நிறைய செலவாகும்டா.
செலவை பத்தி பிரச்சனை இல்ல பாஸ்.
அப்புறம் என்ன, ரெண்டு தட்டிடலாம்.
டேய் என்னடா கதவு தட்டுற மாதிரி சொல்லுங்கிற? டேய் அதெல்லாம் பண்ண முடியாது, போடா.
தட்டினாலாம் போறாது பாஸ், லேசா ரத்தம் வர்ற மாதிரி குத்தணும்.
சரி அவனெல்லாம் குத்திட்டு நாங்க போய் உள்ள உக்காரணுமா? படே.
பின்னால குத்தினானா கேஸு கிடையாது.
ஆ
நீங்களும் சேஃப், நானும் சேஃப்.
மச்சான் ஏரியால பசங்கிட்ட விசாரிச்சேன், பின்னாடி குத்துனா கேஸ் கிடையாதுன்னு பசங்க சொன்னானுங்க. இவனை பார்த்தா கொடை மிளகா வேங்கின மாதிரி இருக்கிறான். என்ன இவனை வச்சு நம்ம சேஃப் ஆயிடும், அவனும் சேஃபு நம்மளும் சேஃப். என்ன சொல்ற?
எதுக்கும் அட்டுக்கிட்ட ஒரு வார்த்தை
அட்டுக்கிட்டு எதுக்கு போன இந்த ரிப்போர்ட்டு விட்றா. என்னடா சொல்றீங்க? ஆ அப்படியே கேரளா மம்முட்டி பீடி இல்லாம இருக்கவே மாட்டார்.
ம்,
துப்பாத. டேய் இப்போ எங்கடா இருப்பான் அவன்?
சூப்பர் மார்க்கெட்ல
அவன் என்ன பண்றான் சூப்பர் மார்க்கெட்ல? எல்லாரும் வாங்க எழுந்து போலாம், வா கிளம்பு. டேய் யோசிக்காத, வாடா, போ போ. டேய் போடா, சப்ப முடி வத்தா முன்னாடி போயினே இருக்கணும்.
போறேன்டா போறேன்டா.
வாங்க பாஸ், சீக்கிரம் வாங்க பாஸ்.
டேய் வர போடா.
ஏய்
என்னடா ஏன்பா எப்பவுமே உன் தலைமையில் தான் மேட்ரா, என் தலைமையில் நடக்கூடாதா? இந்த சப்ப தலைமையில சார்பா முடிச்சுட்டு வரேன், நீ கம்முனு போடு, I will meet.
அவனே தான்.
நல்லா பார்த்து சொல்டா, அவன் தானே.
ஆமா பாஸ். Attack boss.
Round கட்டணும், அப்படியே போ, அப்படி வா. அப்படியே
மாட்டினியா?
தாயே பிள்ளை மாதாயே உப்பளை மாதாயே பச்சை மாதாயே மாரியா மாதாயே மாதாயே.
சப்ப டேய் என்னடா பண்ற?
ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட் இல்ல அதான்டா.
அதான் பின்னாடி குத்துறா, கேஸ் இல்லைன்னு சொல்ல குத்துறா.
டேய் நீ மூடு, நான் எல்லாத்தையும் பாத்துக்கிறேன்.
என்னடா தேடுற?
பொருள் விட்டு வந்துட்டேன் மாமா.
பொருளை விட்டு வந்துட்டியா?
ஆ மாட்டு
என்னடா சப்ப கத்தாமரா கத்தாமரா கத்தாமரா.
ஆ
குத்துறா குத்துறா குத்துறா.
இருடா,
டேய் எல்லாம் பாக்குறான், குத்துறா. டேய் ஏய் சும்மாடா. டேய் தட்டி கிளம்படா குத்துறா.
ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட் கண்ண முடிய குத்துவான்.
போலாம்டா.
என்ன ஓகேவா?
சூப்பர் பாஸ், நீங்களும் சேஃப், நானும் சேஃப்.
போலாம் டேய் சப்பா. டேய்
ஓகே வேண்டாம்.
என்னடா?
ஓகே டபுள் ஓகே. ஐயோ சார் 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 அடிக்காதீங்க சார் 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 அடிக்காதீங்க சார் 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 ஐயோ சார் வலிக்குது சார் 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 நாலு பேர் சார் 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 அவனுங்களை அடிங்க சார். என்ன மட்டும் சார் அடிங்க?
பின்னாடி குத்துன கேஸ் இல்லைன்னு எவன்டா சொன்னவ?
இவன் தான் சார் சொன்னான்.
அவ்வளோ நல்லவனா நீ?
ஏய் ஏந்தர்றா.
அப்புறம் என்ன சார், ஸ்டார்ட் பண்ணுங்க.
எந்தர்றா மேல
நிக்க வச்சு தான் ஸ்டார்ட் பண்ணுவீங்களா?
முடியா இத
சார்?
பின்னாடி குத்துனா வலிக்காதா?
பின்னால குத்தினா கேஸ் கிடையாது. நீங்களும் சேஃப், நானும் சேஃப்.
வெள்ளவாணி சொல்றேன்.
அங்க என்னடா சத்தம்?
வணக்கம் சார்.
கரெக்டா வந்துருவீங்களா?
என்ன சார் பண்றது, ஏரியா பசங்க வந்து தானே ஆகணும்.
அவனுக்கு என்ன பண்ண தெரியுமா?
குஸ்தி ஏதாவது விளையாட்டா பண்ணிருப்பாங்க சார்.
விளையாட்டா குத்துற இடமா இது?
என்னை பிரிச்சிட்டான், சாப்பாடு கூட போட மாட்டான், கும்மரிங்கனே இருக்கிறான். முதலா வலிக்குது சொல்லி காலில் விழுந்து அதை காப்பாத்து.
அதெல்லாம் ஒன்றும் வேணாம். கேஸ் ஒன்றா மாற்றி எழுதுறேன், கோர்ட்டில் ஃபைனை கட்டுங்க. நீங்கள் வந்தீங்கன்றதால கேஸை மாற்றி எழுதுறேன். யோ ஏடு, அது மூணு பேருக்கு ட்ரெஸ்ஸை குடியா.
நம்ம dress sir sir please sir கொடுங்க சார்.
அவனும் நம்ம பையன் தான் சார்.
எருமை மாதிரி இருந்துக்கிட்டு பேசுற நார வச்சுட்டான்.
நீ அடிச்சதுனால தானே நான் யூரின் அடிச்சேன்.
அந்த எருமையை வெளியே அனுப்பியா?
நீங்களும் சேஃபு நானும் சேஃபுன்னு தானே சொன்னேன்.
ஆமா பாஸ்.
பின்னாடி செவக்க வச்சிட்டான்டா அவன். போலீஸாடா அவன், மரப்பட்டியில வேலை செய்யற மாதிரி இருக்கான்டா. படுகு வச்சு பின்னாடி ரம்பத்தை விட்டான்.
ரொம்ப வலிச்சுதா பாஸ்?
அவன
வலிக்கும் பாஸ், வலிக்கும் பாஸ். One minute boss, phone வருது. ஹா Deepa, hi, how are you? ஹஸ்பண்டோட ப்ராப்ளமா? எனக்கு ஒர்க் அவுட் ஆகாது பாஸ்.
கட் பண்றா.
கட் பண்ணிட்டேன்.
வெட்டி கிளிக்கு Dress போட்டவன யாரா அது? எங்களை உள்ள தள்ளிட்டு வெளியில இன்னொரு லவ், அது கள்ள காதல்.
ஏய் சி, அவனே புள்ள பூச்சி, அவனை விடுங்கடா.
டேய் பின்னாடி பழுத்தது எங்களுக்கு, உனக்கு இல்ல. கவனி சாப்பிடுறா.
உனக்கு பட்டது பத்தாது, உனக்கு இன்னும் இருக்குது
பாஸ். இதுலயும் பிரச்சனை பாஸ்.
கள்ளக்காதல்னாலே பிரச்சனை தான்டா.
அதுக்கு தான் பாஸ் சரி பண்றதுக்கு நான் இன்னொரு டீமை தேடிட்டு இருக்கேன் பாஸ்.
இன்னொரு டீமா? யாரா அவனுங்க?
ஆ, அந்த மேட்ரா சபையில ஏழு பேர் ஓட விட்டு வெட்டினது அது நான் தானே? ஆ, டவுட்டா இருக்குதா? வேணா சொல்ல, இப்பயே ஒருத்தனை போடுறேன். இதோ இங்க இருக்கிறான், இவனை போ இல்லை போட்டலாம். அண்ணா இப்போ தானே ஆட்டோவில் பொருளை ஏற்றண்ணா வந்துடுவேண்ணே, ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவேன். அண்ணா கேட்டு பாருங்கண்ணா, செம்ம சார்பு நான் சப்ப வட சென்னை புல்லா.
டேய்
ஆ ஜெய் இரா பேசிடுங்களா குறுக்குல குறுக்குல. அண்ணா அது நம்ம பசங்க தான், நான் தொழில் கற்றுக்கிறதுக்காக வந்துக்கிறானுங்க.
பாத்தியா?
சென்னையில் இருக்கிற எல்லாரும் ரவுடியும் நம்ம கிட்ட தொழில் கற்றுக்கணும் தானே. டேய் எல்லாம் ஏறு.
டேய் என்ன வைன் ஷாப் சரக்கு அடிக்க கூட்டின்னு போறாங்க, கூப்பிட்ட உடனே போய் உக்காடுற. ஒரு வாட்டி புண்ணானது பத்தாது, திருப்பி கூட்டின்னு போய் பழுக்க வைக்க பாக்குறான்.
அதான் ஆறிச்சுல்ல.
போறியா?
நம்மளப்பா.
டேய் என்னடா பேச்சு பேசுற? அன்னைக்கு என்ன நடந்தது?
என்ன ஆகுது? ஆ
நீ கையெடு, நான் அங்கே அண்ணன்கிட்ட பேசுறேன். அன்னைக்கு சூப்பர் மார்க்கெட்டுக்கு மட்டை பண்ண போனேன்னா அங்கே ஒரு எட்டு பஸ் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஏழு பஸ் கிராஸ் ஆயிடுச்சு.
ஆமா. ஆ ஆ அப்படின்றியா?
சந்துல பூந்து போகும்போது கரண்ட் பாஸ் ஆயிடுச்சுன்னா அதான்.
டேய் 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 எல்லாருக்கும் தெரியும், நிறுத்து. பார் அட்டு டைம்ல போறேன்னா சொல்லு, போயிட்டு வரலாம். இல்லனா வரல ஆளை விடு.
டேய் அவன் அங்க பாடுறான் கனவுல கடாய் கவுத்து போட்டு ஏழு
ஏய் பார்த்துடி, என்ன
உனக்கு தில் இருந்தா தனியா மீட் பண்ணலாமா?
பக்கோடா போட்டு அவனை எதுக்குடா நம்ம டிஸ்டர்ப் பண்ணோம்?
கொதிக்குதுல்ல, பக்கடாவை பார்த்து போடு.
ரெண்டுல ஒண்ணு தொடுறான் தொடுறா.
ஏன்
தப்பிச்சு.
இல்லைன்னா என்ன பண்ணுவ?
இந்த வரல மட்டும் தொட்டு தான் நினச்சிக்க, இங்கே மட்டையா இருப்ப நீ. நான் எவ்வளோ பேர் ரவுடிரா வரையா இல்லையா நீ?
ஐயோ
ஆ பெரிய ரவுடிங்கெல்லாம் தனியெல்லாம் போய் பண்ண மாட்டாங்க, கும்பலோட தான் போகணும்.
அப்ப நீ தனியா போய் பண்ணிட்டு வானா?
நான் தான் மாவு பசுறேன்னு சொன்னேன்ல, இருடி.
உன் வீட்டு ரிசப்ஷனுக்கு போயினுக்கிற நேரா போற, கட் பண்ணி கட் பண்ணி போடா, அப்பதான் ரவுடிக்கு அர்த்தம். போடா. யாருடா அவன்? ஏய் மேட்ரு குத்தூர் லைன்ல வந்துக்கிறாரா?
மூஞ்சி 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 மூஞ்சிக்கு மூஞ்சிக்கு நிறைய கேளுடா.
அவன் மூஞ்சிலாம் பார்க்க முடியாது உன்னால. ஆ சொல்ல. ஆ ஆ இதோ பையனுக்குண்ணா. ஆ ஆ என்னது? அண்ணா ஐயோ அண்ணா, நான் பிள்ளைங்கிட்ட சார்பா சொல்லி வச்சிருக்கேண்ணா. நான் அவன் இல்லாத பரவாயில்ல, வேற என்ன போறேண்ணா? நான் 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 டேய் டேய் நீ அது எதிர்லாடா, உன்னையாவது போறேன்டா. அண்ணா ஹலோ அண்ணா.
என்ன மாமே?
அது மேட்ரு கேன்சல் ஆயிடுச்சு மாமா. ஐயோ காவா ஓபன் பண்ணிட்டானுங்களே.